ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையில் இருந்து சண்டே ஷார்ட் மெசேஜுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தொடர்ந்து இந்த நாளிலும் கர்த்தருடைய சபைக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட வார்த்தையை யூடியூப் நேயர்களுக்காக பகிர்ந்தளிக்கப்படுகிறது. கேளுங்கள், தேவன் உங்களோடு கூட பேசுவாராக. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் நாற்பத்தி இரண்டாவது வசனம். இயேசு அவர்களை நோக்கி, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தரால் ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது என்று நீங்கள் வேதத்தில் ஒரு காலும் வாசிக்கவில்லையா என்று சொல்லி இங்கே மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. வேறு எங்கேயும் வாசிக்கலையா என்று சொல்லி கேட்கும்போது இதே வசனம் மற்ற ஒரு மூணு இடங்கள்ல வருகிறது. சங்கீதத்தின் புஸ்தகம் நூற்றி பதினெட்டு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலும், மார்க் எழுதின சுவிசேஷம் பன்னெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனமும், லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபது பதினேழுலையும், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நாலு பதினொன்னுலையும், ஆக மொத்தம் ஐந்து இடங்கள்ல இதே வசனம் வருகிறது. இது இயேசு கிறிஸ்துவை குறிப்பதற்காக சொல்லப்பட்டது. அவரையும் ஆகாதுன்னு தள்ளுனாங்க, அவரை பரீட்சை பார்த்தாங்க. ஆனா அவர்தான் மூளைக்கு தலைக்கல்லானார். வேதத்துல மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தோராம் அதிகாரம் முப்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தி ஆறு வசனங்களை வாசித்து பார்த்தா அங்க ஒரு எஜமான் இருக்கிறார். அந்த எஜமான் ஒரு திராட்சை தோட்டத்தை உண்டாக்குறார். அதுக்கு வேலி போடுகிறாரு, அதுக்கு ஆலையை ரெடி பண்றாரு. இந்த திராட்சை ரச திராட்சை ரச பழத்தை பிழிஞ்சு எடுப்பதற்கு ஒரு ஆலை, அது மாத்திரமில்ல ஒரு காவற் கோபுரம். ஏன்னு சொன்னால் ஒழுங்காக வேலை பார்க்காங்களான்னு சொல்லி அதில் வாட்ச் பண்ண இதெல்லாம் ஆயத்தம் பண்ணி ஒரு குத்தைக்கு கொடுக்குறார் ஒரு தோட்டக்காரர் கையில். நம்முடைய பரலோக எஜமானாகிய இயேசு கிறிஸ்து எப்படின்னா நமக்காக எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். அதான் வேதம் சொல்லுறது, அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் ஆயத்தம் பண்ணினதை கண்ணு பார்க்கலையாம், காது கேட்கலையாம். அந்த அளவுக்கு அவர் ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். இன்னைக்கு நம்ம நினைப்போம், நமக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நமக்கு யார் இருக்கா கொடுத்து உதவ, யார் தூக்கி விட போறான்னு சொல்லி. சங்கீதம் நூற்றி முப்பத்தொம்போது பதினாலுலேருந்து பதினாறு பார்த்தீங்கன்னா, நம்முடைய தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே அவர் நம்மளை அறிஞ்சிருக்கிறார். அதான் அவர் சொன்னார், என் உள்ளங்கையில் ஒன்று வரைஞ்சிருக்கிறேன்னு சொல்லி. அவருடைய பிள்ளைங்களை அவருடைய கரத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்காக எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். இப்போ இங்கே ரெண்டாவது பார்த்தோம் என்று சொன்னால் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தோராம் அதிகாரம் முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஆறு வரை பார்த்தீங்கன்னா, கனி காலத்துல கனிகளை எதிர்பார்த்த எஜமான்.
இப்போ இந்த எஜமான் தன்னுடைய ஊழியக்காரரை குத்தகை விட்ட தோட்டக்காரரிடம் அனுப்புகிறார். இப்போ அந்த தோட்டக்காரர் என்ன செய்றாருன்னா, அடிக்கிறாரு, கொலை செய்கிறாரு, கல்லால் எறிகிறாரு. இப்படி அநேக ஊழியக்காரங்க போகிறாங்க, அவங்களையும் அப்படிதான் பண்றாரு. அந்த அவங்களுக்கு என்னன்னா, குத்தகைக்கு எடுத்தவங்களுக்கு எஜமானுக்கு ஒன்றும் கொடுக்கக்கூடாது, அவர் கனி கொடுக்கக்கூடாது, அவங்கள்ட்ட இருந்து பலனை மட்டும் நம்ம பெற்றுக்கிடணும் அப்படி சொல்லி ஒரு சுயநலமாக செயல்பட்டு இருக்காங்க. கிரயத்தை கொடுக்கணும்னு சொல்லி எஜமான் எல்லாத்தையும் அமைச்சு கொடுத்தாருன்னா அவர் வந்து தியாகம் பண்ணி நம்ம கனி கொடுப்போம்னு சொல்லி தான் அவர் எதிர்பார்த்தார். ஆனால் கொடுக்காதனால இவங்க அந்த ஊழியக்காரங்களெல்லாம் பிடிச்சி அடித்து இவங்க இஷ்டத்துக்கு கொலை செய்கிறாங்க. மூணாவது அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, அவருடைய ஒரே பேரான சுதந்திரவாளியாகிய அவருடைய மகனை அனுப்புகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தெட்டுல நாற்பது பார்த்தீங்கன்னா, தன்னுடைய சுதந்திரவாளியை அனுப்பும்போது அந்த தோட்டத்தினுடைய சுதந்திரவாளி வரானே சொல்லி அவனையும் அதே கணக்காக செய்கிறாங்க. இப்போ என்ன செய்வாங்க கேட்டால், அந்த தோட்டக்காரர் சரியில்லாதனால அந்த தோட்டத்தை வாங்கி அடுத்தவங்க கையில கொடுத்து கனிகளை எதிர்பார்ப்பார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்மள்ட்டையும் ஆண்டவர் கனிகளை எதிர்பார்க்கிறார். வேதம் சொல்லுது, மனம் திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். நம்ம வாழ்க்கையில கனி கொடுக்கிற மரமா அவர் பார்க்கிறார். ஒரு பாஸ்டர் எடுத்துக்கிட்டா ஒரு விசுவாசி ஆத்தும ஆதாயம் பண்ணுவாங்கன்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. ஆண்டவர் என்ன செய்வார்? என் பிள்ளை நல்ல கனிகளை கொடுப்பான், இந்த உலகத்தில் அநேக ஆத்துமாக்கள் ஆதாயம் செய்வான், என் பக்கத்தில் அநேகரை கொண்டு வருவான்னு சொல்லி நினைப்பாங்க.